ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு பாடத்தில் உள்ள காவல்காரர் பாடல் சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார் இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர் காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை அசையவில்லை உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடே இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன் வைக்கோல் மேலே துணியை சுற்றி இருக்கும் பொம்மை என்று இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்து செல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூட செய்து விட்டதங்கே இந்த பாடலை இயற்றியவர் அப்பா ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ